வணக்கம் உறவுகளே, நான் தொழுப்பேட்டிலேருந்து வினோதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன சுவாமி கருவறையில் என்ன தரிசனம்னா, காஞ்சி காமாட்சி அம்மன் சக்தி பீடங்களில் முக்கிய ஸ்தலம் சொல்லக்கூடிய காஞ்சி காமாட்சி அம்மனுடைய முக்கியமான சக்தி பீடங்களில் தலம் தான் காஞ்சி காமாட்சி. அந்த சிறப்புமிக்க காஞ்சி காமாட்சி அம்மனை கருவறையை தரிசிக்கிறது நம்ம பெரிய பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அம்பாளுடைய கருவறையில் யோனி மாதிரி இருக்கிற அந்த குண்டம் மாதிரி இருக்கிற அந்த அம்பாளுடைய சக்தி அதில் தான் இருக்குன்னுவாங்க. அந்த சக்தி பீடத்தில் அந்த அந்த உரிய இடத்துல பூஜை, அதாவது நவாவரண பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூஜை நடக்கிறது. அதை தரிசனம் பண்ணுறது மிக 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 பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு எனக்காக நீ வேண்டிங்க. வணக்கம் உறவுகளே.